எம்.ஜி.ஆரின் சம்மதத்தோடு இசைஞானி இளையராஜா இசையமைத்த திரைப்படம். இந்த படத்தை பார்த்ததும் எம்.ஜி.ஆர் என்ன சொன்னாருன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரே நைட்டில் 16 டியூன் அமைச்சிருக்காரு இசைஞானி. இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் எம்.ஜி.ஆர் இதை பற்றி என்ன சொன்னாருன்றதை தயாரிப்பாளரான கோவை தம்பி ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. தமிழ் சினிமாவில் அன்னக்கிளின்ற படத்தின் மூலமாக தான் இசையமைப்பாளராக அறிமுகமானார் இசைஞானி. பல திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. தமிழ், தெலுங்குன்னு பல மொழிகள்லையும் இசையமைச்சிருக்காரு. இயக்குனர் ஆர். சுந்தரராஜன் இவரும் தமிழில் நிறைய திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. படத்துக்கான கதையை கோவை தம்பி கிட்ட சொல்லியிருக்காரு ஆர். சுந்தரராஜன். கோவை தம்பிக்கு இந்த படம் பிடிச்சிருது கதை. உடனே எம்.ஜி.ஆர் கிட்ட சொல்றாரு. எம்.ஜி.ஆரும் சம்மதம் சொன்னதுக்கு அப்புறமா இந்த படத்தை எடுக்கலாம்னு முடிவு பண்றாரு கோவை தம்பி. இந்த படத்துக்கு இசைஞானி இசையமைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரை போய் மீட் பண்ணி கதையை சொன்னா, எனக்கு இந்த படம் சரியா வரும்னு தோணலை அப்படின்னு இளையராஜா சொல்லிட்டாரு. மறுபடியும் ஆர். சுந்தரராஜனையும் கூட்டிட்டு போய் இளையராஜா கிட்ட கதையை சொன்னதும் முழு கதையை கேட்ட உடனே இளையராஜா இசையமைக்கிறதுக்கு 3 மாசம் ஆகும்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லி நாங்களும் சம்மதம் தெரிவிச்சு கம்போசிங் டேட்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த கம்போசிங்கான டேட் வந்துச்சு. இளையராஜா எங்களை கூப்பிட்டாரு. நாங்களும் போனோம். ஒரே நைட்ல 16 டியூன் இசையமைச்சிட்டாரு இளையராஜா. இதுல எங்களுக்கு 7 டியூன் பிடிச்சிருந்ததுனால இந்த படத்துல வரக்கூடிய எல்லா பாடல்களுமே மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு. இந்த 7 டியூனால படம் எடுத்தாச்சு. படம் ரிலீஸ் ஆக போகுது. எம்.ஜி.ஆர் கிட்ட இந்த படத்தை பார்க்க சொல்லிட்டு கோவை தம்பி சொல்லியிருக்காரு. உடனே எம்.ஜி.ஆரும் சரின்னு சொன்னதுனால ஆண்டாள் தியேட்டர்ல எம்.ஜி.ஆருக்காக இந்த படம் திரையிடப்படுது. எம்.ஜி.ஆர் இந்த படத்தை பார்க்குறாரு. ஆனா எதுவுமே சொல்லல. இந்த படத்துக்கு இசைஞானி 16 டியூன்களை ரெடி பண்ணியிருக்காரு ஒரே நைட்ல. இந்த படத்தை பார்த்துட்டு எம்.ஜி.ஆர் ஒண்ணுமே சொல்லலை. ஆனா தியேட்டர்லேருந்து வெளியே போறதுக்கு முன்னாடி எம்.ஜி.ஆர் கோவை தம்பி கிட்ட, நீ சினிமாவில் பெரிய ஆளா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நல்ல இயக்குனரை நீ தேர்ந்தெடுத்திருக்க, நீ பெரிய ஆளா வருவ, என்னுடைய ஆசீர்வாதம்னு சொன்னாரு. அப்படி அவருடைய ஆசீர்வாதத்தால தொடங்கப்பட்ட திரைப்படம் தான் 1981 வெளியான பயணங்கள் முடிவதில்லை. இன்னை வரைக்குமே முடிவில்லாம போயிட்டு இருக்குதுன்னு கோவை தம்பி ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு.